வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபர்ஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
சட்டத்துக்கு முரணாக சர்வாதிகார முறையில் அமைக்கப்பட்ட ஒரு விகாரை. குறிப்பாக பலர் இன்று உதாரணம் காட்டுகிறார்கள், டம்புள்ளவில் அமைக்கப்பட்ட ஒரு காளி கோயிலை, முப்பது ஆண்டுகள் இருந்த காளி கோயிலை எப்படி சிதைத்து அழித்தார்கள், சட்டம் எப்படி பாய்ந்தது. சட்டம் என்பது எல்லாருக்கும் சமமானது. அதுதானே ஜனாதிபதி இன்றைக்கு சொல்கிறார், நாங்கள் இந்த நாடு சமமான நாடு என்று சொல்கிறார், இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சமமானவர்கள் என்று சொல்கிறார். ஆகவே சட்டம் எல்லாருக்கும் சமனானது என்றால் இந்த விகாரம் உடைக்கப்படும். இது நான் இனவாத கருத்து அல்ல, இது இனவாதத்துக்காக சொல்லப்படவில்லை. எப்படி காளி கோயில் டம்புள்ளையில் உடி உடைக்கப்பட்டதோ அது முரண்பாடு என்று சொல்லப்படுகிறதோ அவ்வாறு இது சட்டத்துக்கு முரணாக ஹை செக்யூரிட்டி சோன், உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்பட்டு மக்கள் அங்கு போக விடாமல் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் மக்களுடைய காணியை பலாத்காரமாக பிடித்து அதில் விகாரை கட்டினது எந்த நாட்டினுடைய நியாயம் இது?
பன்னிரெண்டாம் தேதி மதியம் ரெண்டு மணியிலிருந்து ஆறு மணி வரையும் உங்களது பூரண ஒத்துழைப்புகளை எங்களுக்கு வழங்க வேண்டும். இன்று தெரிந்தோ தெரியாமலோ தையிட்டிலே கை வைத்து விட்டீர்கள். தையிட்டி மக்கள் சாத நீங்கள் இடை போட்டது போல சாதாரண மக்களில் நாங்கள் பல பல வரலாறுகளை கொண்ட மக்கள். எமது முதியோரின் ஆசையுடன் நாம் இந்த போராட்டத்தை செய்கிறோம். இந்த போராட்டம் வலுப்பெற வேண்டும். சகல மக்களினதும் ஊடகங்களினதும் ஆதரவு தேவை. நாம் இன்றைய இந்த நிலம் மீட்டு தை தையிட்டிலே நாம் நிலம் மீட் மீட்பது என்பது ஒரு வரலாறாக அமைய வேண்டும். விட்டு கொடுத்தோமே ஆனால் நாளைக்கு இன்னொரு இடத்திலே இந்த உங்கள் காணி சுவீகரிப்பதற்கு தையிட்டி நாளைக்கு ஒரு உதாரணமாக அமைந்துவிடும். அப்படி அமைவதை நாம் யாருமே விரும்பவில்லை. தையிட்டி தமிழர் பூமி என்பதை நாம் மீண்டும் நிலைநாட்ட வேண்டும்.
பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை புதிய வாகனங்களை ஏற்றி வரும் முதல் கப்பல் ஒன்று இலங்கைக்கு வரும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மனோஜ் தெரிவித்துள்ளார். சமீபத்திய நாட்களில் கடன் கடிதங்களை திறக்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. இரண்டு அல்லது மூன்று வாரங்களில் முதல் கப்பலை இலங்கைக்கு கொண்டு வர முடியும். மார்ச் மாத நடுப்பகுதிக்குள் அனைத்து வாகனங்களும் இலங்கைக்கு வரும். பேருந்து, லொரிகள், வேன்கள், சிறிய கார்கள், இரட்டை கேப் ரக வாகனங்கள், ஜீப்கள் என அனைத்தும் இரண்டு முதல் மூன்று வாரங்களுக்குள் இலங்கைக்கு கிடைக்கும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த அரச பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சிலர் வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த பேருந்தின் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மேற்படி சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்றைய தினம் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கம் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். அரசு அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி தொழிலை வழங்க என வலியுறுத்தி கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் அதிகளவான பட்டதாரிகள் பங்கு பெற்றிருந்தனர். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பாரதிபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் நகைகளை திருடிய குற்றச்சாட்டில் நான்கு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வீட்டொன்றில் கடந்த மூன்றாம் திகதி நகைகள் திருடப்பட்டதாக கோப்பாய் காவல்துறை பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட அடிப்படையில் ஏழாம் திகதி இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடம் இருந்து ஒரு தொகை நகைகள் மற்றும் பணம் என்பவை மீட்கப்பட்டுள்ளன. ரெண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அரசு உத்தியோகத்தர்களுக்கான சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார். மேலும் பதவியுயர்வுகள், சம்பள முரண்பாடுகள், தொழில் பிரச்சினைகள், ஆசிரியர் அதிபர் சேவையில் முறையான இடமாற்றம், பாடசாலைகளுக்கு மாணவர்களை அனுமதித்தல் மற்றும் நிதி சேகரிப்பு, தேசிய பாடசாலைகளில் அதிபர் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு மற்றும் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் போன்றவை நேற்று அலரி மாளிகையில் ஆசிரியர் மற்றும் அதிபர் சங்க கூட்டமைப்பினரை சந்தித்து கலந்துரையாடிய போது கலந்துரையாடப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் இதுவரை அரிசி தொடர்பாக இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றி வளைப்புகளை நடாத்தியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்களை கண்டறிய வார இறுதி நாட்களிலும் இரவு நேரங்களிலும் தற்போது சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் நேற்று கொழும்பின் புறக்கோட்டை பகுதியில் பல சோதனைகளை முன்னெடுத்ததுடன் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்காக பல விசேட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளனர். இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.